குரு ஒருத்தர் இருக்கிறாரு, கவுதம் பேட்டை.
வணக்கம், நான் சவுல் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் கண்ணன். எங்கள் சவுலூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு மழை வெள்ளத்தினால பாலம் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. உடனே மறுநாளே வந்துட்டு அமைச்சர் எ.வ.வேலு, மாவட்ட ஆட்சியர் அமர் குஷ்வால் அவர்களெல்லாம் வந்து பார்வையிட்டுட்டு இது வந்துட்டு உடனடியாக இந்த பாலத்தை கட்டித்தரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே 2 நாளில் வந்து தற்காலிக பாலம் அமைச்சாங்க. அந்த பாலத்தில் தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போது இவ்வளோ நாள் ஆகியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தை இன்னும் கட்டித்தரல. இந்த பீரியடில் இந்த டைமில் உடஞ்ச பாலங்கள் எல்லாமே கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு ஓப்பனில் அதாவது டெடிகேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பாலம் மாத்திரம் இன்னும் வந்து கட்டி முடிக்கப்படலை. இதை நாங்கள் வந்துட்டு முதல்வர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் இதை நாங்கள் தெரிவிக்கிறோம். கூடி சீக்கிரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 குடும்பத்துக்கு மேலே அங்கே வசிக்கிறாங்க. இது ஒரே வழி தான் இங்க பள்ளிக்கு செல்வதற்கும் மற்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக நாங்கள் வெளியில் போகிறதுக்கு இந்த ஒரு வழி தான் இருக்குது. இந்த வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த நாட்களில் ஒரு ஹேண்டிகேப் ஒரு பெண் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் போக முடியாத தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி நிறைய பெண்கள் எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. காலை தினத்தில் அதிகமாக தண்ணி வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்துச்சு. இதில் போக முடியல, வர முடியல. அத்தியாவசிய தேவைக்காக எங்கள் ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு இது ஒரு பாதை மாத்திரம்தான். தயவு செய்து கூடி சீக்கிரம் இந்த பாலத்தை கட்டி தரும்படியாக உங்களை தாழ்மையோடு அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.